அதான் லைவ்
ம்.
கிளியராக தெரியுதா உன்னோட லைவ்?
என்ன லைவ்? ஃபேஸ்புக்லையா?
யூடியூப்பில்.
யூடியூப் லைவ் போலாமாங்க?
என்னோட லைவ்.
ம்.
ம் ம் எப்படி அடுக்கடுக்காக இருக்குது பார்த்தியா இல்லையா மேகம்?
நீ லைவ் காணோம்.
இல்லதா மேகங்களை தெளிவாக தெரியல தானே?
ம். அட நீ லைவ் லைவ் போகிற.
கந்திரிக்கா ப்ரோ. இல்லை, ஊருக்கு வந்திருக்கேன் சும்மா. நலமாக இருக்கிறீர்களா மாமே?
ஹலோ. ஏ இப்போ என்னடி பண்ணுறா நீ? என்ன பண்ண என்ன எங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறிய? ம். ம். நான் நான் நடைப்பயிற்சி ந- நடந்துக்கிட்டேன் இருந்தோன்னு. ம். இந்தா வந்தேன்.
அம்மாபட்டினம் பீச்,
ம்.
பீச்சில் உட்காந்துருக்கோம்.
ம்.
அம்மாபட்டினம் பீச்சில். யாண்டா ஆ
சும்மா அந்த வேறு சாமியிலலாம் உட்காந்து.
கலாய்க்கிறாடா?
ம்.
தெரியலை. வேற யார்? ஜாயிரா தான் இருப்பிய, வேற யாரா இருப்பிய?
என்னது? ஓ, நான் இருபத்தஞ்சு பேர் பார்த்துட்டாங்களோ?
Live streaming. ஜாயிரு இல்லைன்னா வேற யாரு? நீங்களே சொல்லிருங்களேன்.
ரொம்ப அமைதியாக இருக்கிறது சூழல், சூப்பராக இருக்குது. Nice view. அம்மாபட்டினத்துக்கு வந்து
அப்படி என்ன பெரிய ஊரு, பெரிய திருவிழா?
பீச்சுக்கு வாங்க. எங்கே வந்து சொல்ல போறிய? அம்மாபட்டினம் பீச்சுனா இங்கே அம்மாபட்டினத்துக்கும் ஆவுடையார்பட்டினத்துக்கும் இடைப்பட்ட இடத்துல இருக்குது. மேகங்களின் எவ்வளோ அடுக்கடுக்காக இருக்குது பாருங்கள். ஓ, அம்மா பண்ணக்காரரா? சரி சரி. எறும்பு கடிக்குது ப்ரோ. ஒரு கடிக்குது, கடிக்குது, இரண்டு இடத்துல கடிச்சிருக்கு. பயங்கரமாக கடிக்குது. சொரிஞ்சிக்கிட்டு இருக்கோம். பாருங்க மக்களே, நிறைய எறும்புகள் இங்கே இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.